Visit India's first walkthrough tunnel aquarium, V G P Marine Kingdom, Chennai.
காங்கிரஸுக்கு பெரிய செல்வாக்கு வந்து ஜெயிச்சிட்டாங்கிறது மாயை. காங்கிரஸ் மொத்தம் ஜெயிச்சது தொண்ணூத்தொம்பது தொகுதி தான், நூறு தொகுதிக்கும் கீழே தான். அதே மாதிரி ஐஎன்டிஏவுடைய ஒட்டுமொத்த கூட்டணியும் இரநூத்தி முப்பத்தோரு தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் பிஜேபி தனியாகவே இரநூத்தி நாற்பதுக்கு மேலே ஜெயிச்சிட்டாங்க. இப்போ ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னாடியே குதிரை பேரம் சந்திரபாபு நாயுடுகிட்ட பேசி துணை பிரதமர் கொடுங்க, நிதிஷ்குமார்கிட்ட பேசி, இதெல்லாம் ஒரு நல்ல நடைமுறையா? ஒரு தேசிய கட்சிகள் எல்லாம் இப்படியா கீழ்த்தரமாக நடக்கணும்? ஆட்சி அமைக்க விடுங்க. ஆட்சி அமைக்க முடியாமல் போன சல்ப சந்தர்ப்பத்தில் தான் நீங்கள் மாற்று வழியை பற்றி யோசிக்கணும். சந்திரபாபு நாயுடு பிஜேபி கூட்டணின்னு சொல்லி தானே மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கினார். பதினாறு தொகுதி ஜெயிச்சிருக்காரு. நான் வந்து என்டிஏ கூட்டணியில் தான் இருப்பேன். நிதிஷ்குமாரை மட்டும் நம்ப முடியாது, அவர் எப்பவுமே கட்சி மாறுறாரு. அவர் எப்படி கட்சி மாறினால நாட்டில் நிலை இல்லாத ஆட்சி வந்துருச்சு. இனி எந்த நல்ல திட்டங்களும் செய்ய முடியாது. திமுக போன்ற ஊழல் கட்சிகள் மேலே இனி நடவடிக்கை எடுக்க முடியாது. செந்தில் பாலாஜி, பொன்முடி இனி எல்லாம் வந்து வெளியில் வந்துடுவாங்க. இல்லை பேரம் பேசுவாங்க திமுக. காரணம் அவங்ககிட்ட இருபத்தேழு எம்பி சீட் இருக்குது, அதை வச்சுக்கிட்டு ஆளுங்கட்சியாக பயமுறுத்துவாங்க. பாஜகவில் வந்து பணக்காரர்களுக்கு ஆதரவாக செய்கிறார். ஒரு மினிமம் பேலன்ஸு பேங்க்கில் யாருக்கும் இல்லாமல் இருக்கும், ஏழைக்கு தானே இல்லாமல் இருக்கும். அந்த ஏழைக்கு மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா ஆயிரம் ரூபா ஐநூறு ரூபா இது அப்போ ஏழைகளை தாக்கியிருக்கீங்கல்ல, அதனுடைய விளைவு தான் அந்த தோல்வி. உங்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்காம போனது அதுதான்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் விக்னேஷ். வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் களம் முடிஞ்சிருச்சு, இப்போ வாக்கு எண்ணிக்கையெல்லாம் முடிஞ்சு ரிசல்ட்டும் வெளியாயிருச்சு. இப்போ கடைசி கட்டத்தை எட்டியிருக்கு அப்படி தான் சொல்லணும். யார் ஆட்சி அமைக்க போகிறார்கள்? ஏன்னா ரெண்டும் நெக் டு நெக் இருக்காங்க, கூட்டணிகள் இருக்கு. யார் ஆட்சி அமைக்க போறாங்க?
அதாவது இந்த ஐஎன்டிஏ கூட்டணிக்கெல்லாம் ஆதரவு இல்லை, மக்கள் ஆதரவு இருக்கிறதா ஒரு மாயையை கிளப்புறாங்க. காங்கிரஸ் மொத்தம் ஜெயிச்சது தொண்ணூத்தொம்பது தொகுதி தான், நூறு தொகுதிக்கும் கீழே தான். காங்கிரஸுக்கு பெரிய செல்வாக்கு வந்து ஜெயிச்சிட்டாங்கிறது மாயை. அதே மாதிரி ஐஎன்டிஏவுடைய ஒட்டுமொத்த கூட்டணியும் இரநூத்தி முப்பத்தோரு தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் பிஜேபி தனியாகவே இரநூத்தி நாற்பதுக்கு மேலே ஜெயிச்சிட்டாங்க. அப்போ உங்கள் ஒட்டுமொத்த இந்திய கூட்டணியுடைய பலம் வந்து பிஜேபி தனி கட்சியாக இருக்கிற பலத்தை விட கம்மி. நீங்கள் வந்து ஒரு மாயையை கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்கீங்கல்ல. என் என்டிஏ கூட்டணி இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு வந்துருச்சுல்ல, இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இருந்தால் ஆட்சி அமைக்க போதும்ல. அப்போ அதுக்கு கிட்ட அவங்க கிட்டத்தட்ட உங்களுக்கு இருபத்தி மூணு தொகுதி அதிகம் வந்திருக்கும் போது இன்னும் நாங்கள் ஆட்சி அமைப்போம் நாங்கள் ஆட்சி அமைப்போம்னு எந்த இதை வச்சுக்கிட்டு எந்த கணக்கை வச்சுக்கிட்டு ஐஎன்டிஏ கூட்டணி சொல்கிறாங்கன்னு புரியல. மேண்டேட், மக்கள் மேண்டேட்டை வந்து பிஜேபி கூட்டணிக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஐஎன்டிஏ கூட்டணி ஒழுங்காக ஒதுங்கிட்டு மக்கள் அவங்களுக்கு தான் அதிக சீட்டு கொடுத்துருக்காங்க. ஆட்சி அமைக்கட்டும் அப்படின்னு பண்ணுங்க. ஆட்சி அமைக்க முடியாமல் அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்ததுன்னா அப்போ நீங்கள் இப்போ குதிரை பேரம் பண்ணுங்க. இப்போ ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னாடியே குதிரை பேரம் சந்திரபாபு நாயுடுகிட்ட பேசி துணை பிரதமர் கொடுக்குறேன், நிதிஷ்குமார்கிட்ட பேசி. இதெல்லாம் ஒரு நல்ல நடைமுறையாக? ஒரு தேசிய கட்சிகள் எல்லாம் இப்படியா கீழ்த்தரமாக நடக்கணும்? அதனால் ஒழுங்காக மக்களுடைய மேண்டேட் அவங்களுக்கு கிடச்சிருக்கு, ஆட்சி அமைக்க விடுங்க. ஆட்சி அமைக்க முடியாமல் போன சல்ப சந்தர்ப்பத்தில் தான் நீங்கள் மாற்று வழியை பற்றி யோசிக்கணும். தொண்ணூற்றொம்பது சீட்டை வாங்கிட்டு காங்கிரஸ் வந்து நாட்டை ஆளணும், பிரதமர் வரணும்னு நீங்கள் நினைக்கலாமா? அவங்க இரநூத்தி நாற்பத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சிருக்காங்க தனி கட்சியாக. நீங்கள் தனி கட்சியாக தொண்ணூற்றொம்பது தானே ஜெயிச்சிங்க, நீங்கள் தானே முக்கியமான எதிர்கட்சி. அதனால இதில் ஒன்றும் இல்லை, மக்களுடைய மேண்டேட் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, அவங்க தான் ஆட்சி அமைக்கணும். இதுதான் மக்களுடைய விருப்பம்.
சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், நீங்கள் சொன்னது வந்து சொல் கேட்குறேன் சார். சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட முடிவு என்னவா இருக்குமே? ரெண்டு பேர்ட்டுமே நீங்கள் சொன்ன மாதிரி பேசியிருக்காங்கன்னு சொன்னீங்க துணை துணை பிரதமர் பற்றி.
அந்த சந்திரபாபு நாயுடு பிஜேபி கூட்டணின்னு சொல்லி தானே மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கினார். பதினாறு தொகுதி ஜெயிச்சிருக்காரு. அவர் இன்னைக்கு நேற்றே சொல்லிட்டார், நான் வந்து என்டிஏ கூட்டணியில் தான் இருப்பேன். நிதிஷ்குமாரை மட்டும் நம்ப முடியாது, அவர் எப்போவுமே கட்சி மாறுறாரு. அவர் எப்படி கட்சி மாறினாலும் என்ன, அவர் பதினாலு சீட்டு பதினஞ்சு சீட்டு பதினஞ்சு சீட்டை கழித்து பார்த்தாலே இரநூத்தம்பது சீட்டு என்டிஏ கூட்டணிக்கு தானே அதிகம் இருக்குது. நிதிஷ்குமாரே தேவையில்லை, இருந்தாமே அவங்களால ஆட்சி அமைக்க முடியும்ல. அதனால் இப்போ சுயேட்சைகள் இதில் வந்து ஒரு ஏழு எட்டு பேர் இருக்காங்க. சுயேட்சைகள் பூரா ஆளுங்கட்சிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. என்ன, நாட்டில் நிலை இல்லாத ஆட்சி வந்துருச்சு, இனி எந்த நல்ல திட்டங்களும் செய்ய முடியாது. திமுக போன்ற ஊழல் கட்சிகள் மேலே இனி நடவடிக்கை எடுக்க முடியாது. செந்தில் பாலாஜி எல்லாம் வெளியில் வந்துடுவார், இதில் பேரம் பேசுவாங்க திமுக. பொன்முடி இனி எல்லாம் வந்து வெளியில் வந்துடுவாங்க. இனி மந்திரிகளின் ஊழல் ஆட்டம் தமிழ்நாட்டில் தலைவிரிச்சாடும். காரணம், அவங்ககிட்ட இருபத்தோரு எம்பி சீட்டு இருக்குது, அதை வச்சுக்கிட்டு ஆளுங்கட்சியை பயமுறுத்துவாங்க. அதனால் இது வந்து நிலையில்லாத ஆட்சி வந்துட்டதுனால, தனி மெஜாரிட்டி இல்லாததுனால நாட்டின் நலத்திட்டங்கள் பெருசாக பாதிக்கப்படும், ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகள்லாம் எடுக்க முடியாது அப்படிங்கிறது தான் இந்த தேர்தல் முடிவில் ஒரு வேதனைக்குரிய விஷயம்.
உத்தரப்பிரதேசம், இந்த உத்தரப்பிரதேசம் வந்து இந்தியா மா மொத்த இந்தியாவிலேயே மிகவும் பார்க்கப்படக்கூடிய ஒரு மாநிலம். அந்த மாநிலத்தில் பாஜகவின் தோல்வி வந்து மதவாத அரசியலின் அழிவின் தொடக்கமா?
இல்லை, பாஜகவுக்கு அது தோல்வின்னு சொல்ல முடியாது. மொத்தம் எண்பது த தொகுதி அங்கே பாஜக எழுபது தொகுதியில் ஜெயிப்பாங்கன்னு கருத்து கணிப்பு சொன்னாங்க. இப்போ அவங்க முப்பத்தொம்போது நாற்பது அப்படி தான் ஜெயிச்சிருக்காங்க, பாதிக்கு பாதி தான் ஜெயிச்சிருக்காங்க. அதை தோல்வின்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது, ஐஎன்டிஏ கூட்டணி வந்து பலமான கூட்டணி. அகிலேஷ் யாதவ் வந்து அங்கே ஏற்கனவே அவங்க பலமான ஒரு கட்சி. யாதவ மக்கள் தான் அங்கே நிறைய அதிகம் இருக்காங்க. அவங்களெல்லாம் ஒருங்கிணைச்சு அந்த கட்சி உருவாக்கப்பட்டது. பாஜகவுக்கு எதிரானோன்னா அத்தனை முஸ்லீம்களும் அதில் போய் சிறுபான்மையினர் பூரா அவங்களுக்கு ஆதரவாக இருக்காங்க. அவங்களும் காங்கிரஸும் சேர்ந்த உடனே அங்கே கொஞ்சம் பலமான ஒரு கூட்டணி, நம்ம ஐஎன்டிஏ கூட்டணியில் மற்ற சிறு கட்சிகள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டாங்க. அதுதான் வந்து அதுக்கு வந்து ஒரு தோ தோல்வியாக ஒரு உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருந்தது. ரெண்டாவது, பாஜகவில் வந்து போன எலெக்ஷனில் முந்நூற்றி மூணு ஜெயிச்சாங்க தனியாக. அதுக்கு முந்தின ரெண்டாயிரத்தி பதினாலில் அது இரநூத்தி எண்பத்தி ரெண்டோ என்னமோ தனியாக ஜெயித்தாங்க. இந்த இதில் தனியாக அவங்க இரநூத்தி நாற்பதுலேருந்து இரநூத்தி நாற்பத்தஞ்சு வரை தான் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா பாஜக தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். பத்து வருஷமாக நீங்கள் ஆட்சியில் இருந்ததில் மக்களுக்கு எதிராக நீங்கள் நிறைய விஷயங்களை செஞ்சுருக்கீங்க. உதாரணத்துக்கு ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டிங்கிறது ஒரு வரியாக இருக்கலாம். அது ஜிஎஸ்டியை வந்து மக்களுக்கு செய்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ஜிஎஸ்டி போட்டது அந்த இவங்களை தவிர நான் பார்த்ததில்லை. என்ன ஜிஎஸ்டி? போய் சாப்பிட்றான், அஞ்சு அஞ்சு சதவீதம் அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டின்னு வாங்குறீங்க. முதல் இருபது பர்சன்ட்டும் வாங்கிட்டு இருந்தீங்க. எதிர்ப்பு வந்தோடனே பஞ்சா குறைச்சிங்க. நாங்கள் கொடுக்குற அந்த ஜிஎஸ்டியை ஹோட்டல் முதலாளிகள் வந்து ஒழுங்காக உங்களுக்கு பணம் செலுத்துகிறானாங்கிறத செக் பண்ணுறதுக்கு ஒரு மெக்கானிசம் இருக்கா? நிறைய ஹோட்டல்கள் வந்து கொடுக்குற ஜிஎஸ்டியை கணக்கு காமிக்கிறது இல்லை, போலியாக எழுதி கொடுத்துட்றாங்க. எல்லாத்துக்கும் ஜி ஒரு வண்டியை போய் சர்வீஸ் பண்ணுறாங்க, பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி. வண்டியை சர்வீஸ் பண்ணுறதுல அந்த ப சம்மந்தப்பட்ட நபர் என்ன லாபம் அடைஞ்சிருக்காரு? வரிங்கிறது எப்போ வரும்னா, எனக்கு ஒரு லாபம் அடைஞ்சிருக்கேன்னா நீங்கள் வரியாக கேட்கலாம். வண்டியை சர்வீஸ் பண்ணுறது, இன்சூரன்ஸுக்கு ப்ரீமியம் கட்டினா அதுக்கு பதினெட்டு பர்சன்ட்டு. மொத்த ஜிஎஸ்டி இருபத்தெட்டு சதவீதம்னு கொண்டாந்து ஜிஎஸ்டியாலேயே நீங்கள் வந்து தனிப்பெரும்பான்மையை இழந்து விட்டீர்கள். ரெண்டாவது பெட்ரோல், இன்டர்நேஷ்னல் சர்வதேச மார்க்கெட்டில் பூரா பெட்ரோல் விலை குறையுது. ஆனால் நீங்கள் கொண்டாந்து இங்கே நூறுரூவான்னு வச்சுக்கிட்டீங்க. அதுக்கு முன்னாடி இருந்த ஒப்பந்தம் என்ன? சர்வதேச மார்க்கெட்டில் பெட்ரோல் விலை கூடுச்சுன்னா இங்கே கூட்டணும், சர்வதேச மார்க்கெட்டில் பெட்ரோல் விலை குறைஞ்சா இங்கே குறைக்கணும். பேரல் வந்து ஒரு பேரல் வந்து சர்வதேச மார்க்கெட்டில் படு பாதாளத்துக்கு போயிடுச்சு, ஐம்பது டாலருக்கெல்லாம் வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது இங்கே அதே நூறுன்னு வச்சுட்டு பெட்ரோல் வச்சு சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கீங்க. சமீபத்தில் கேஸ் விலையை ஆயிரம் ரூபாயாக்குனீங்க. பொதுமக்கள் உங்களுடைய வரி நடவடிக்கைகளால் மிகவும் பாதிக்கப்பட்டு விட்டார்கள். அவர்கள் கொடுத்த எச்சரிக்கை மணி தான் அந்த இது. அதனால் பிஜேபி தன்னை மாற்றிக்கங்க. வரி விஷயத்தில் வந்து மக்களுக்கு நீங்கள் அதிக வரியை விதிக்காதீங்க. ஜிஎஸ்டி எல்லாம் இருபத்தெட்டு சதவீதம் வைக்கக்கூடாது. ஒரு மனிதன் சம்ம அதாவது இப்போ இப்போ இன்கம் டேக்ஸ் ஆச்சு எப்படின்னா, இன்கம் டேக்ஸு வருது ஒரு லட்சம் வருது, நீங்கள் முப்பத்தி மூணாயிரம் வரியாக எடுத்துக்கிறீங்க, மீதி எழுபதாயிரம் அவனுக்கு மின் மிஞ்சும். ஆனால் ஜிஎஸ்டியில் அவனுக்கு வருமானம் இல்லாமையே அவன் செய்யக்கூடிய செயலுக்கெல்லாம் இருபத்தெட்டு பர்சன்ட் போட்டிங்கன்னா எப்படி? கார் விலைகள் பூரா உயரி போச்சு, கார் மேனுஃபேக்சரிங்கெல்லாம் நிறுத்திட்டான். இப்படி நாட்டில் பல நிறுவனங்கள் மூடுறதுக்கு காரணமே நீங்கள் விதித்த ஜிஎஸ்டி தான். மக்கள் கொடுத்த மரண அடி உங்களுக்கு ஜிஎஸ்டியில் உங்களை மாற்றிக்கணும். வரி போடுறதுல உங்களை மாதிரி போட ஆரம்பி ஆள் இல்லையா? இந்த நிதின் கட்காரின்னு ஒரு ஆளை வச்சுருக்கீங்க. நூறுரூவான்னு இருந்தது ஹெல்மெட்டுக்கு போடாமல் இருந்தா ஆயிரம் ரூபா ஆக்குறாரு. சரி, இப்போ ம மற்ற இதுங்களில் பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா பத்தாயிரம், அதாச்சும் பரவாயில்ல, குடிக்கிறவனை தடுக்கணுங்கிறீங்க. மற்ற சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரெண்டாயிரம் மூவாயிரம். ஒரு ஒருத்தர் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ஒரு ஒரு டூ வீலர் வச்சுருக்காரு, போலீஸ்காரவங்க கேஸ் போட்டு மூணு லட்சம் ஃபைனு. அவர் சொல்கிறாரு, என் வண்டியே ஐம்பதாயிரம் போகாது, டிராஃபிக்கில் எனக்கு மூணு லட்சம் ஃபைனை போட்டான், வண்டியை கொடுத்தது நீயே வச்சுக்கலாம், வண்டியே வேணான்ட்டான்னு. இப்படியா ஒரு வரி விதிப்பு இருக்கிறது? இந்த வரி விதிப்பு தான் உங்களுடைய தோல்விக்கு காரணம். இனிமேலாச்சும் பிஜேபி திருந்துங்க, இல்லைன்னா மக்களால் நீங்கள் புறக்கணிக்கப்படுவீர்கள் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து.
இப்போ பிஜேபியோட இந்த கூட்டணி இப்போ எல்லாரும் நான் தன் தன்னகத்தே இரநூத்தி நாற்பது வச்சிருக்காங்க பிஜேபி. பிஜேபியோட இந்த கூட்டணி எப்படி இருக்கும்? அடுத்த ஐந்து ஆண்டுகளை கடந்துரு கடந்துருவாங்களா? அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும்?
அதில் நிதிஷ்குமார் தான் மோசமான ஆள். பிஜேபி கூட்டணியில் மற்றவங்கெல்லாம் கரெக்டான ஆளுங்க தான். அதனால் ஈஸியாக அவங்க வச்சு மேனேஜ் பண்ணிடுவாங்க. இவங்க ஐஎன்டிஏ கூட்டணியை தவிர இது இவங்க என்டிஏ கூட்டணியை தவிர இந்த ஐஎன்டிஏ கூட்டணி உள்ள எந்த கட்சியும் பிஜேபி சேர்க்காமல் இருந்தால் பிஜேபி கூட்டணி ஒழுங்காக அஞ்சு வருஷத்தை முடிப்பாங்க அப்படிங்கிறது தான்.
இப்போ சொல்லப்போனால் ஒரு சில திட்டங்கள் இப்போ ஒரு சில மாநிலங்களுக்கு செட் ஆகாது. இப்போ வந்து சொல்லப்போனால் நிறைய இப்போ கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்கள்லேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நிறைய நிர்வாகிகள் தென் மாநிலம் ச சம்மந்தப்பட்ட எதிராக இருக்கக்கூடிய ஒரு சில மசோதாக்களுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க அவங்க கூட்டணிக்குள்ளே இருந்தே. ஏன்னா முன்னாடி வந்து தென் தமிழக தென் தென்னிந்தியாவில் அவ்வளவு அவ்வளவு அவங்க இல்லை, பிஜேபி இல்லை. ஆனால் இந்த தடவை கூட்டணியோட பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக தான் அங்கே போகிறாங்க. ஸோ கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிக்க வாய்ப்புகள் இருக்கா ஏதாச்சும் எதிரான மசோதாக்களுக்கு?
தென் மாநிலங்களில் உங்களுக்கு சந்திரபாபு நாயுடுவை தவிர வேறு எந்த ஒரு கட்சியும் கூட்டணியில் இல்லை. பாஜக கூட்டணியில் சந்திரபாபு நாயுடு ஒருத்தர் தான் பாஜக கூட்டணி. சந்திரபாபு நாயுடு ஒரு ப்ராக்டிக்கல் மேன். அவருக்கு வந்து ரொம்ப வருஷம் மந்திரியெல்லாம் இருந்தார், முதலமைச்சராக. அவர் தனக்கு இருக்கிற கூட்டணியை பயன்படுத்தி ஆந்திராவுக்கு அதிக நிதிகளை வாங்கி ஆந்திராவுக்கு சிறப்பு அந்தஸ்து கொடுங்க, இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு வாங்குவார். மற்றபடி மற்ற பிரச்சனைகளெல்லாம் அவர் விட்டு கொடுப்பார் அப்படிங்கிறது தான். ஏற்கனவே இவங்க வந்து சந்திரபாபு நாயுடு வந்து கூட்டணியில் மத்தியில் இருந்தவர், அந்த அனுபவம் உள்ளவர். அதனால் அவரால் உங்களுக்கு பிரச்சனை வராது. மற்றபடி தென்னிந்தியாவில் வந்து வேறு கட்சிகள் யாரும் கூட்டணியில் இல்லை. அதோட கர்நாடகாவில் ஜெயிச்சிருக்காங்க காங்கிரஸ்னால் கர்நாடகாலேயே வந்து அவங்களுக்கு எல்லாம் பிஜேபியில் பிஜேபி இதில் தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அந்த தேவகவுடா கட்சி எல்லாம் மினிமம் கொஞ்சம் கம்மியாக தான் சீட்டு வாங்கியிருக்காங்க. அதனால் பெரிய பிரச்சனை தென்னிந்தியாவிலேருந்து வர வாய்ப்பில்லை.
பாஜகவின் கடந்த தே இரண்டு தேர்தலை ஒப்பிடும்போது இந்த தேர்தல் எப்படி அமைஞ்சிருக்கு? ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பது.
அதான் அப்போல்லாம் மைன அப்போல்லாம் தனி பெரும்பான்மை அவங்களுக்கே கிடைச்சது. இப்போ தனி பெரும்பான்மை அவங்களுக்கு இல்லை. இது கிடைக்காதது நாட்டுக்கு நல்லது. இல்லைன்னா பாஜக திருந்த மாட்டாங்க.
அவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம செஞ்சதுக்கெல்லாம் மக்கள் ஒத்துக்கிட்டா. இப்போ டிஎம்கே பாருங்கள், டிஎம்கே நினைப்பான் நம்ம இவ்வளோ ஊழல் பண்ணோம், மந்திரிகள்லாம் ஜெயிலுக்கு போனாங்க, மந்திரிகள் முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சோன்னு நம்ம கட்சிக்காரனே வெளியில் சொல்லிட்டான். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செஞ்சு மக்கள் ஓட்டு குறைஞ்சிருந்ததுன்னா திருந்துவாங்க. இப்போ என்னென்னா, நம்ம என்ன பண்ணாலும் மக்கள் ஓட்டு போடுவான், நாலாயிரம் ரூபாய் கொடுத்தா ஓட்டை வாங்கிடலாம் அப்படிங்கிற தைரியத்தில் இன்னமும் அதிக கெட்டதை செய்ய ஆரம்பிப்பாங்க. ஆனால் பாஜகவுக்கு அப்படி இல்லை. அவங்க செஞ்ச கெட்ட விஷயம் டேக்ஸில் தான். இனி அதை திருந்துவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு மெஜாரிட்டி கொடுக்காதது நாட்டுக்கு நல்லது. பாஜக திருந்துவாங்க அப்படிங்கிறது தான் மக்களுக்கு எதிராக அந்த இதில். வங்கிகள்லாம் பார்த்தீங்கன்னா மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா பணம், மினிமம் பேலன்ஸு இல்லாதவன் யார்? பாஜகட்ட ஒரு பெரிய மிகப்பெரிய கேபிட்டலிஸ்ட் எக்கனாமி, பணக்காரர்களுக்கு ஆதரவாக வச்சிருக்கு. ஒரு மினிமம் பேலன்ஸு பேங்க்கில் யாருக்கு இல்லாமல் இருக்கும்? ஏழைக்கு தானே இல்லாமல் இருக்கும். பணக்காரனோ மிடில் கிளாஸோ ஐயாயிரம் பத்தாயிரம் இல்லாமல் இருப்பானா? ஏழை தானே இருப்பான். அந்த ஏழைக்கு மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னா ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா இது. அப்போ ஏழைகளை தாக்கியிருக்கீங்கல்ல, அதனுடைய விளைவு தான் அந்த தோல்வி. உங்களுக்கு மெஜாரிட்டி கிடைக்காம போனது அதுதான். அதனால் உங்களுடைய அடிப்படை இதில் மாற்றம் கொண்டு வாங்க. ஏழைகளுக்கு ஆதரவாக இருங்க, பணக்காரர்களுக்கு ஆதரவு, பணக்காரர்களுக்கும் கார்பரேட்டுகளுக்கும் நீங்கள் ஆதரவாக இருக்கக்கூடாது. அந்த போக்கை நீங்கள் மாற்றுங்கள். அதற்காக மக்கள் வந்து உங்களுக்கு கொடுத்த ஒரு சிறிய தோல்வி இது. இந்த தோல்வி வந்து உங்களுக்கு பாடமாக அமையணும்.
இந்த பாஜக கூட்டணியில யார் ட்ரம்ப் கார்டா இருப்பா சார் இந்த இந்த கூட்டணியில?
ஒரு மெயின் ட்ரம்ப் கார்டு சந்திரபாபு நாயுடுவும் அவரும் தான், நிதிஷ்குமார். நிதிஷ்குமாரை நம்ப முடியாதுன்னு மோடிக்கே தெரியும். அதுக்கு மாற்று ஏற்பாடுலாம் அவங்க பண்ணிடுவாங்க. பதினேழு பேருக்கு மேலே சுயேட்சை சின்ன சின்ன கட்சிகள்லாம் ஒன்று ஒன்றுன்னு சேர்ந்துருக்காங்க. அவங்களெல்லாம் கன்சால்டேட் பண்ணி பதினேழுல பதினஞ்சு இது ப கொண்டு போயிடுவாங்க. அந்த பதினேழு கட்சிகள்லாம் ஆளுங்கட்சிக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஐஎன்டிஏ கூட்டணிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா? அப்போ அந்த பதினஞ்சு பதினாறு பதினேழு கூட்டம் பிஜேபிக்கு தான் போகும். அப்போ போச்சுன்னா உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா முந்நூறு முந்நூற்றி பத்துக்கு கொண்டு வந்துடுவாங்க. அப்போ இவர் பத்து பத்து பன்னெண்டு சீட்டில் நிதிஷ்குமார் போனாலும் ஆட்சிக்கு பிரச்சனை இருக்காது அப்படிங்கிறது தான் எனக்கு கருத்து.
இப்போ இதற்கு போன தேர்தலில் பாஜக வந்து இரநூத்தி நா மொத்தமாக சேர்த்து முந்நூற்றி மூணு இடங்களை விட்டிருந்தாங்க. கூட்டணியோட சேர்ந்து முந்நூற்றி ஐம்பத்தி இரண்டு இடங்களை பெற்றிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு சட்டத்தை நிறைவேற்றமா எதாக இருந்தாலும் தன்னகத்தே ஒரு பலம் பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக இருந்தாங்க. ஆனால் இந்த தடவை இரநூத்தி நாற்பது மட்டும்தான். சொல்லப்போனால் கூட்டணி கட்சியோட ஆதரவு தேவை இருக்குது. இந்த ஒரு நாடு ஒரு தேர்தல் இந்த ஒரு பேச்சு எப்படி இனிமேல் இருக்கும் அவங்களுக்கு மத்தியில்?
ஒரு நாடு ஒரு தேர்தல் செலவை கம்மி பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்டது தான். ரெண்டாவது காங்கிரஸ் தான் அதை உருவாக்குனாங்க. சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து ஒரு நாடு ஒரு தேர்தல் தான் நடந்துக்கிட்டு இருந்தது. காங்கிரஸை சேர்ந்த இந்திரா காந்தி தான் எழுபத்தஞ்சி எழுபத்தாறில் அதை மாற்றினாங்க. அப்புறம் தான் மாநிலங்களுக்கு தனி இது தனின்னு வந்தது. ஒரு நாடு ஒரு தேர்தலில் நிறைவேற்றலைன்னா நாடு குட்டிச்சோரா போகும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அது செலவை மிச்சப்படுத்துவதற்காக நடத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். அது நடத்தலை, அது இம்ப்ளிமெண்ட் பண்ணலைன்னா பிரச்சனை ஒன்றும் கிடையாது. ஆனால் எதாக இருந்தாலும் ஓட்டு போட்டு பார்லிமெண்ட்டில் மெஜாரிட்டி வர்றதாக இருந்தால் இரநூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு மேலே வரணும். பிஜேபிக்கு இப்போ இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு இருக்கிறதுனால திட்டங்களை நிறைவேற்றுவதில் பார்லிமெண்ட்டில் நிறைவேற்றுவதில் எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை.
இந்த நிலை இதற்கு முன்பாக பேச்சு ஏற்பட்டிருக்கா? இந்த பெரும்பான்மை இல்லாத சூழ்நிலை, அதாவது த தன்னந்தனியாக அவங்கவுங்க கட்சிக்கும் பேச்சு இல்லாமல் இருந்திருக்கா சார்?
அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நாலாவது வருடம் காங்கிரஸ் நூற்றி நாற்பத்தஞ்சு தான் ஜெயித்தாங்க, நூற்றி நாற்பத்தெட்டோ என்னமோ. அவங்க வந்து ஆட்சி அமைச்சாங்க, கூட்டணி ஆட்சி. நாடே குட்டிச்சோரா போச்சு. அதில் தான் டூ ஜி ஊழல் வந்தது, காமன்வெல்த் ஊழல் வந்தது. அது மன்மோகன் சிங்குன்னு ஒரு பேசாத மனிதரை வச்சுட்டாங்க. பொம்மை மாதிரி உக்காந்துட்டு அடித்த ஊழலுக்கெல்லாம் அவர் கண்டுக்காமல் விட்டார். கூட்டணி ஆட்சி எப்படி மோசமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு டூ ஜி, காமன்வெல்த் கேம் இந்த மாதிரி ஊழல்லாம் காரணம். அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ஜனதான்னு சொல்லி இந்திரா காந்தி இருக்கும்போது மொரார்ஜி தேசாய் தலைமையில் கூட்டணி ஆட்சி வந்தது. ரெண்டரை வருஷம் கூட அந்த ஆட்சி நிலைக்கலை. அதனால் கூட்டணி ஆட்சிகள்ங்கிறது நாட்டுக்கு நல்லதல்ல. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் வாஜ்பாயும் கூட்டணி ஆட்சி தான் அமைச்சார். ஆனால் அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் பண்ணாங்க, யாரையும் கொள்ளையடிக்காமல் பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற தலைவர்கள் அப்படி இல்லைல்ல, சுயநலமாக காரியத்தை சாதிச்சுக்கணும், சம்பாதிக்கணும். இப்போ போர்ட்ஃபோலியோவாக ரெண்டாயிரத்தி நாலில் டிஎம்கேக்கு வந்து காங்கிரஸோட போய் டிஎம்கே சேர்ந்தாங்க. இப்போ சேர்ந்த உடனே என்ன கேட்டாங்க தெரியுமா? மந்திரி கொடுங்க, நாலு மந்திரி, என்னென்ன போர்ட்ஃபோலியோ வேணும்னு கேட்டாங்க. அது பூரா சம்பாதிக்கிற போர்ட்ஃபோலியோவாக கேட்டார் கருணாநிதி. அப்போ அப்போ தான் இப்போ காங்கிரஸ் சொன்னாங்க, எல்லா சம்பாதிக்கிறதையும் நீங்களே எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்களுக்கு எப்படி? ஐடி மந்திரி கேட்டாங்க, சம்பாதிக்கலாம் அப்படின்னு. ஸோ இன்றைக்கி கூட்டணி வைக்கிறவங்கெல்லாம் என்ன கண்ணுன்னா எனக்கு இந்த போர்ட்ஃபோலியோ கூட சம்பாதிக்கும், அது மாதிரி கேட்கக்கூடிய ஆட்கள் வந்துட்டாங்கல்ல. அதனால் கூட்டணி ஆட்சி வந்தால் ஒன்று சீக்கிரம் கவரும், இல்லைன்னா மிகப்பெரிய ஊழல் வரும். அதனால் நாட்டுக்கு அது நல்லதில்லை.
இப்போ கடந்த நீங்கள் சொன்னீங்க ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் வாஜ்பாய் ஆட்சி அமைப்பும் சரி, இப்போ நிறைய விஷயம் சொன்னீங்கல்ல, அதெல்லாம் அவர்கள் எப்படி எதிர்கொண்டார்கள்? எதிர்கட்சிகள் வந்து எப்படி அதை சமாளித்தார்கள்?
அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் பாஜகலாம் அவ்வளோ டேக்ஸ் போட்டதே இல்லை. வாஜ்பாய் வந்து பா டேக்ஸ் போட்டதே இல்லை. வாஜ்பாய் வந்து அஞ்சு வருஷத்தையும் கம்ப்ளீட் பண்ணார். ஆனால் அவருக்கு இருந்த மிகப்பெரிய இது திமுகவை சேர்த்தாங்க உள்ள. அதுதான் மிகப்பெரிய அவங்க செஞ்ச தவறு. அதுக்கு தான் அடி கிடைச்சது. அது கூட பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலில் காங்கிரஸ் நூற்றி நாற்பத்தெட்டு ஜெயித்தாங்க, பாஜக நூற்றி முப்பது நூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு நெருக்கி தான் ஜெயித்தாங்க. ஆனால் கூட்டணி கட்சிகள் பாஜகவுக்கு இல்லை, யாரும் வரமாட்டேன்ட்டாங்க. ஏன்னா அப்போ பாஜகனா எல்லாம் வெறுப்பாங்க. காங்கிரஸுக்கு நிறையா கூட்டணி கட்சிகள் வந்தாங்க. அதனால தான் ஆட்சி அமைக்க முடியுது. அதாவது இது வாஜ்பாய் கரெக்டாக மக்களுக்கு எதிராக அவர் எந்த இதுவும் போல் வரி விஷயம் இதெல்லாம் வாஜ்பாய் ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருந்தார். ஆனால் மோடி வெளிநாடு விஷயங்கள்லாம் மிகப்பெரிய சாதனையை செஞ்சவர். நம்ம நாட்டு பாதுகாப்பு விஷயத்தெல்லாம் நிறைய நல்ல விஷயத்தை செஞ்சவர். உள்நாட்டு விஷயத்தில் மக்களுக்கு எதிராக பல விஷயங்களை இந்த வரி மற்ற விஷயங்களில் அவர் செய்து விட்டார் அப்படிங்கிறது தான் உண்மை.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Visit India's first walkthrough tunnel aquarium, V G P Marine Kingdom, Chennai.